ஒரு பக்தன் இவ்வாறு சொல்றாரு, பயங்கரமான பாடுகள் கஷ்டங்களுக்கு மத்தியில அவருடைய வாழ்க்கை போயிட்டே இருக்கு. அப்ப என்ன செய்யறார்? கண்ணீரோட அப்படியே ஒரு கடற்கரை பகுதியில போய் உட்கார்ந்து இருக்கிறார். உட்கார்ந்து அழுது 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 சரி போலான்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து வருகிறார். நடந்து வரும் பொழுது அப்படியே பார்த்தா ரெண்டு பேருடைய கால் அச்சுகள் தெரிகிறது. ரெண்டு பேருடைய கால் அச்சு தெரியுது. நடந்தா அந்த மணல் என்னது அச்சு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ரெண்டு பேருடைய அச்சுகள் தெரியுது. அப்படியே பாக்குறார். ஒண்ணு இவருடைய அச்சு, இன்னொன்னு யாருடைய அச்சுன்னு தெரியல. கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வரும்போது பார்த்தா ஒரு கால் அச்சை காணோம், ரெண்டுல ஒண்ணு மறைஞ்சிருச்சு, ஒண்ணு மாத்திரம் இருக்கு. அப்போ அவரு யோசிக்கிறார், இது என்னது? நம்ம நடந்து வந்த போது பார்த்தா ரெண்டு கால் அச்சு இருந்துச்சு, ஆனா இப்ப பார்த்தா ஒண்ணு மறைஞ்சிருச்சு, இன்னொன்னு மாத்திரம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னாராம், அப்பா நீ நடந்து வந்த போது நான் உன் கூடவே வந்தேன், ஒரு கட்டம் வந்த போது உன்னால முடியல, உன்னை நான் சுமந்து கொண்டு வந்தேன், அந்த பாதங்கள் அந்த அச்சுகள் என்னுடையது என்று சொன்னாராம். அல்லேலூயா. அப்படிதான் அந்த வருஷத்துல ஆண்டவர் நம்மை சுமந்து வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?